எல்லாம் வல்ல allah ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அன்பின் சகோதரர்களே, அல்லாஹு தாலா தனது நல்லடியார்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அருள்கள் மீது ஆசை வைத்து அவனது ஏவல்களை முடிந்தவரை எடுத்து நடக்குமாறும், அவனது கட்டளைகளை மீறக்கூடியவர்களுக்கு அவன் தயார் செய்திருக்கக்கூடிய தண்டனைகளை பயந்து அவனது விலக்கல்களை விட்டும் முற்றாகவும் விலகிக் கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தின்னு நல்லுபதேசம் செய்கிறேன். அன்பின் சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வுடைய அருளால் புனித ramadan ஐ அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹு தாலா அதிக நன்மைகளை தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் ஏனைய மாதங்களை விட சில இபாதத்துக்களில் அதிக ஈடுபாடு காட்டியிருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் sadaqa என்கிற தான தர்மங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய ஆர்வம். பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான அஜ்வதன் நாஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிலேயே அதிக கொடைத்தன்மை உள்ளவர்களாக, தர்மம் செய்பவர்களாக இருந்தார்கள். ramadan உடைய மாதம் வந்துவிட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை சந்திக்கக்கூடிய காலங்களில் அவர்களுடைய தர்மம் என்கிறது கர்ரீஹில் முர்சலா, வீசும் காற்றை போல் வேகமாக இருக்கும் என்று சஹாபாக்கள் கூறுகிறார்கள். காற்றை போல் வேகமாக தர்மம் செய்தல் என்றால் ஒரு பகுதியில் கிடைக்கும் போது மறுபக்கத்தால தர்மம் செஞ்சு கொண்டிருப்பார்கள், நிலைக்காத அளவுக்கு தர்மம் சென்று கொண்டிருப்பார்கள். இது ramadan உடைய அவர்களுடைய பழக்கங்களில் ஒன்றாக இருந்திருக்கிறது. ஆக நாம் ramadan மாதத்தில் தர்மம் குறித்து அதிகம் சிந்திக்க வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை இந்த hadees எங்களுக்கு சொல்கிறது. பொதுவாகவே sadaqa என்று சொன்னதும் எங்களுடைய மனதில் இது செல்வந்தர்களுக்குரிய ஒரு கடமை, பணக்காரர்களுக்காக allah சொன்னது என்கிற எண்ணம் வரலாம். ஆனால் islam சதக்காவை எல்லா முஸ்லீம்கள் மீதும் விதியாக்கி இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் சதக்காவினுடைய வகைகளையும் islam பிரித்து சொல்லியிருக்கிறது. தர்மம் என்று சொல்கிற போது பணத்தை தர்மம் செய்வதை மட்டும் islam கருதவில்லை. பணம் சம்பந்தமான தர்மத்தை quran இலே allah சொல்கிற போது அல் இன்ஃபாக் என்கிற வார்த்தையை allah பயன்படுத்துவான். நஃபக்கா என்று சொன்னால் நாங்க காசுக்கு பயன்படுத்துவோம். பணத்தை தர்மம் செய்வதற்கு துன்ஃபிகோ நஃபக்கா என்கிற வார்த்தை quran இல் பயன்படுத்தப்படும். பணத்தை தர்மமாக செய்தல் என்கிறது. இது குறித்து ஏராளமான வசனங்களில் அல்லாஹு தாலா quran இல் பேசுகிறார். வமா துன்ஃபிகு மின் ஹைரின் வமா துன்ஃபிகு லிஅன்ஃபுசிக்கும் மின் ஹைரின், உங்களுக்காக நீங்கள் எந்த நன்மையை செலவு செய்தாலும் தஜிதூஹு இந்தல்லாஹ், நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று அல்லாஹு தாலா quran இல் பல இடங்களில் சொல்கிறார்.
நீ ஏழைக்கு கொடுக்கக்கூடிய பணம் மீண்டும் உன்னிடத்தில் திருப்பி கிடைக்கும். அது பல மடங்காக பெருகி உன்னிடத்தில் கிடைக்கும். ஒன்று எழுநூறாக மாற்றப்பட்டு உனக்கு அது தரப்படும் என்று அல்லாஹு தாலா quran இலும் hadees இலும் பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறார். இந்த sadaqa வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு யதார்த்தத்தை சொல்லி விளங்கப்படுத்துகிறார்கள். யகூலுல் அப்த் மாலி மாலி, ஒரு அடியான் தன் சொத்து தன் செல்வம் என்று பெருசா சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஃபமாலஹு மின் மாலிஹி இல்ல சலாஸ், ஒருவனுடைய சொத்து செல்வம் என்று சொல்வதற்கு மூணே மூணு தான் இருக்குது. இதை தவிர வேற எதுவும் அவனுடைய சொத்து கிடையாது. ஒன்று அவன் உண்டு கழித்தது, சாப்பிட்டு மலமா கழிச்சிட்டான்னு சொன்னா அது அவன் அவனுடைய சொத்து, அவன் அனுபவிச்சது. என்னுடைய கையில் ஒரு தட்டு சாப்பாடு இருக்குது, இது என்னுடைய உணவுன்னு நான் சொல்ல முடியாது. ஏனென்றால் சாப்பிட முந்தி நான் மரணிச்சு விடலாம். வாயில் ஒரு சோறு, ஒரு கவல சோத்தை நான் போத்து விட்டு மென்று விட்டு இது என்னுடைய உணவுன்னு சொல்ல முடியாது. வாந்தி வந்தா சாப்பிட்டது வெளியே வந்துடும். சாப்பிட்டு கழித்தது என்னுடைய உணவு. ரெண்டாவது உடுத்து கிழித்ததுன்னு சொல்றாங்க. நான் போட்டிருக்கக்கூடிய என்னுடைய இந்த சேட் என்னுடைய சேட்டுன்னு நான் சரியா சொல்ல இயலாது. ஏன்னா நான் மௌத்தா போனா இது எனக்குரியது இல்லை, நான் அதை முழுசா அனுபவிக்கல. எனவே நான் சின்ன வயசுல இருந்து போட்டு இதுக்கு பிறகு பாவிக்க முடியாது என்று எவற்றை நான் விட்டேனோ அதுதான் என்னுடைய ஆடை. இப்போது என்னுடைய ஆடை என்று நான் என் வீட்டில் வைத்திருப்பதெல்லாம் என்னுடைய ஆடை என்று என்னால் முழுமையாக சொல்ல முடியாது. மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருக்காவது தர்மமாக கொடுத்தது அது ஒன்று சொத்து, நாளை மறுமையில திருப்பி கிடைக்கும். அது அல்லாத எல்லா சொத்தும் ஒன்று ஒன்னை விட்டும் போய்விடும். நீ இருக்க சொத்து போயிடலாம். சுனாமி வருகுது, பூகம்பம் வருகுது, கள்ளம் கொள்ளை அடிச்சிட்டு போறான், பத்தி போகுது, சொத்து ஒன்னை விட்டுட்டு போயிடும். அப்படி இல்லைண்டா சொத்தை விட்டுட்டு நீ போயிருவாய். அது உன்னோட பிள்ளைகள் அதுக்கு பூர்வம் அனுபவிப்பாங்க, அது உனக்குரியது கிடையாது. சில நேரம் அந்த சொத்தை பிள்ளைகள் சண்டை பிடிக்கிறதுக்கு காரணமா அமையலாம். ஆக உன்னுடைய செல்வம் என்கிறது நீ உடுத்து கிழித்ததும் நீ திண்டு கழித்ததும் பிறருக்காக தர்மமாக கொடுத்ததும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். பணத்தை தர்மமாக செய்வதையும் islam பல கட்டங்களிலே சிறப்பித்து சொல்லியிருக்கிறது. பணம் அல்லாத பணத்திலே செய்யக்கூடிய தர்மங்களில் சிறந்ததாக islam சொல்வது அஸ்ஸதகா ஜாரியா என்று சொல்லக்கூடிய நிலையான தர்மம். வசதி உள்ளவர்கள் பணத்தை தர்மம் செய்யும் போது ஏழைகளோட கையில பணமா கொடுத்து அவங்க கரைஞ்சி போக விடக்கூடிய தர்மத்தை விட நிலையான ஒரு தர்மமாக ஆக்குவது அவங்களுடைய மரணத்துக்கு பிறகும் அவர்களுக்கு கூலி கிடைக்கிறதுக்கான வழியாக அமையும். நிலையான தர்மம் என்றால் நீங்க ஒரு பள்ளியை கட்டுறீங்க, நீங்க மௌத்தா போனதுக்கு பிறகு ஐம்பது அறுபது வருஷம் அந்த பள்ளி நிலைச்சு நிக்குது. அந்த பள்ளியில மக்கள் தொழுகிறாங்க, quran ஓதுறாங்க, அந்த நன்மையினுடைய பங்காளியாக நீங்க ஆகுவீங்க.
நீங்க ஒரு கிணத்தை தோண்டி வச்சுட்டு போறீங்க, அந்த கிணத்துல மக்கள் பயன் பெறாங்க, அதன் நன்மை, அதன் பயனாளியாக, அதன் நன்மையை பங்காளியாக நீங்க ஆகுவீங்க. மக்கள் ஒரு பாதை இல்லாமல் சிரமப்படுறாங்க, உங்களை காணியில் ஒரு இடத்தை கொடுத்து நீங்க ரோட்டு கொடுத்தீங்க, அதனால மக்கள் பயன் பெறாங்க. நீங்க மௌத்தா போனதுக்கு பிறகும் உங்களுடைய சந்ததிகள் மௌத்தா போனதுக்கு பிறகும் அதில் மக்கள் பயணிப்பார்கள், அந்த நன்மையின் பங்காளியாக நீங்க ஆகுவீங்க. பெரிய பெரிய தர்மம் செய்யறவங்க எல்லாம் கூட இந்த தர்மங்களை கவனம் செலுத்துறது இல்லை. ஏக்கர் கணக்குல காணி இருக்கும், ரோட்டுக்கு ஒரு அடி கொடுக்க தயங்குவாங்க. நம்ம ஒரு காணியில ஒரு ரோட்டுக்கு ஒரு பாதையை கொடுத்துட்டோம்னு சொன்னா அந்த பாதை நீடித்து நிக்க போகுது, உலகம் அழியும் வரையும் இருக்க போகுது. உலகம் அழியும் வரைக்கும் மக்கள் அதுல பயணிக்க போறாங்க. நமக்கு அது தொடர்ந்து நன்மைக்குரிய வழியாக இருக்கும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவுல சிறந்ததாக sadaqa ஜாரியா, நிலையான தர்மத்துக்கான வழியை பார்க்கிறது. இதே மாதிரி கல்வியை பரப்புவதற்கான ஒரு வேலையை செய்யறது. அதுக்கு நீங்க படிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க படிக்காமல் இருந்து படிச்சவர்கள் வைத்து கல்வியை பரப்புறதுக்குரிய வேலையை நீங்க செய்யலாம். அல்லாஹ் உங்களுக்கு பணத்தை தந்திருக்கிறான், கல்வியை தரல. ஆனால் இந்த பணத்தின் மூலமாக கல்வியாளர்களை பயன்படுத்தி உங்களுக்கு கல்வியை விட்டு செல்ல முடியுமாக இருந்தால் அது sadaqa ஜாரியா. இப்ப நாங்க இமாம் புகாரி என்று சொல்கிறோம். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால மௌத்தா போனாங்க. அவங்களோட பேர் இன்றைக்கு நிலைக்குதுன்னா அவங்க எழுதின கிதாபால நிலைக்குது. கல்வியை விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அந்த கல்விக்கு யாரெல்லாம் துணையாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இதுல நன்மையில பங்காளியா ஆகுவாங்க. உதாரணமா எங்களுடைய நாட்டுல நலீம் ஹாஜியாரை எடுத்துக்கொண்டால் அவர் படிச்ச மனுஷன் இல்லை, உலக படிப்பும் அவர் பெருசா படிச்சவர் கிடையாது, மார்க்கத்தையும் அவர் நாங்க சொல்லக்கூடிய மௌலவி ஆலிம் இந்த படிப்பு படிச்சவர் கிடையாது. அல்லாஹ் அவருக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருந்தான். அந்த பொருளாதாரத்தின் மூலமாக கல்விக்குரிய ஒரு பணியை செஞ்சிருக்கிறாரு. அதனூடாக அந்த இடத்துல படிச்சு அதனூடாக மக்களுக்கு எவ்வளவு தூரம் கல்வி போய் சேருதோ அந்த கல்வியினுடைய பங்காளியாகவும் அதனால நடக்கக்கூடிய நன்மையின் பங்காளியாகவும் அவர் இருப்பார். அப்ப அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பொருளாதாரத்தை தந்திருந்தால் அதை பணமாகவும் தர்மம் செய்யலாம். ஆனால் தர்மத்தில் சிறந்தது நிலைச்சு நிற்கக்கூடிய, உங்கள் மரணத்துக்கு பிறகும் தொடரக்கூடிய ஒரு தர்மத்தை செய்யறது. சரி, இந்த தர்மத்தை செய்வதற்கு கூட பெரிய பொருளாதாரம் தேவையான்னு கேட்டால் சில நேரம் சின்ன பொருளாதாரத்தாலையும் இதை அடையலாம். நாம் எங்க செய்யறோம், எப்படி செய்யறோம் என்கிறத பொறுத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மாற்று மத வைத்தியர் ஒருவர், அதாவது சிங்கள இனத்தைச் சேர்ந்த ஒரு வைத்தியர், முஸ்லிம்களோடு மிகவும் அந்யோன்யமாக இரக்கமாக நடந்து கொள்கிறார். முஸ்லிம் நோயாளிகளோடு மிக நேசமாக நடந்து கொள்கிறார். இதற்கான காரணத்தை அவரே எப்படி சொல்றாருன்னு சொன்னா, சின்ன வயசுல எனக்கு ஸ்கூலுக்கு போற நேரம் போட்டு போக செருப்பு கூட ஒழுங்கா இல்லை.
பிள்ளைகள் சப்பாத்து போட்டு வந்தா அதமாய் சப்பாத்து போட்டு போகணும்னு எனக்கு ஆசை. ஒரு நாள் ஒரு முஸ்லிம் மாமா ஒன்று எனக்கு ஒரு ஷூ வாங்கி தந்தார். நான் அந்த ஷூ கிடைச்சது இருந்து அடுத்த நாள் எப்படா விடியும் இந்த ஷூவை போட்டு நான் ஸ்கூலுக்கு போறேன்னு ஆர்வத்தோடு இருந்தேன். முதல் நாள் அந்த ஷூவை நான் ஸ்கூலுக்கு போட்டு போற நேரத்துல நான் போன சந்தோஷம் என் வாழ்நாளில அதை போல ஒரு சந்தோஷத்தை நான் திரும்ப காணல. அன்றைய நாள் நான் பாடசாலைக்கு போகும்போது ஒரு பெரிய பெரிய ஒரு மதிப்போட மரியாதையோட நான் போனேன். அந்த சந்தோஷத்துலதான் நான் முஸ்லிம்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். சாதாரணமாக ஒரு ஜோடி செருப்பு வந்து பல முஸ்லிம்களுக்கு நன்மை வருவதற்கு காரணமாக இருந்துச்சு என்று சொன்னா அந்த செருப்பு கொடுத்தவர் இந்த நன்மையினுடைய பங்காளி ஆவார். ஆக சில நேரங்களில் நாம் நாம் அந்த தேவை நிமித்தம் நாம் செய்யக்கூடிய ஒரு உதவி அது சின்னதாக இருந்தாலும் பெரிய ஒரு பின்விளைவை உண்டாக்கலாம். நாம் ஏதோ ஒரு வேலையை செய்கிறோம், அது எங்களை கண் முன்னுக்கால நடக்கும்னு அவசியம் கிடையாது. அது எப்படி நடக்குது என்கிறது எங்களுக்கு தெரிய வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. அல்லாஹ் தாலா ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்களை இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறான். இருபத்தி அஞ்சு பேருடைய பேர் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அப்ப மீதம் அந்த லட்சத்துல இருபத்தி அஞ்சு பேர் போக ஏனைய நபிமார்களுடைய பேர்களே இந்த உம்மத்துக்கு தெரியாது. பேர் தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் அவங்களுக்குரிய கூலி முழுமையாக கிடைக்கும். இப்ப நாங்க செய்யக்கூடிய எல்லா வேலைகளுடைய விளைவையும் எங்கள் கண்ணால் நாங்கள் பார்க்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நாங்க எப்பயோ எங்கேயோ செய்தது எங்கேயோ எப்பயோ ஒரு இடத்துல பாதிப்பை உண்டாக்குமாக இருந்தால், நலனை உண்டாக்குமாக இருந்தால் அதன் பங்காளியாக நாங்கள் ஆகுவோம். இந்த வகையில் அதாவது நாம் sadaqa செய்கிறது வந்து எங்களை அறியாம பல கோடி நன்மைகளை பெற்று தரத்துக்கான வழியாக இருக்கும். நம்ம sadaqa செய்யும் போது அது எதுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது என்கிற விஷயத்துல கவனம் செலுத்தணும். மூணாவது, அனாதைகளை பொறுப்பெடுக்கிறது. இது அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நானும் அனாதைகளை பொறுப்பெடுத்தவர்களும் காஃபிலுல் யத்தீம், அனாமை அனாதைகளை வளர்க்கணுங்கிறதல்ல. அனாதையை வளர்க்கணுங்கிற போது நிறைய பிரச்சனை இருக்கு, மஹரம் பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் இருக்குது. பொறுப்பெடுக்கிறது கிஃபாலான்னு சொன்னா பொறுப்பெடுக்கிறது. நானும் அனாதைகளை பொறுப்பெடுப்பவனும் சொர்க்கத்துல இப்படி இருப்போம், பக்கத்துல இருப்போம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொர்க்கத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அனாதைகளை பொறுப்பெடுப்பதனால் கிடைக்குது. பொறுப்பெடுத்தல் என்ன? ஒரு அனாதை பிள்ளை இருக்குது, வாப்பா இல்ல, இந்த பிள்ளையுடைய படிப்பு அல்லது இந்த பிள்ளையுடைய ஓதல், இந்த பிள்ளையினுடைய உடை, இந்த பிள்ளையினுடைய உணவு, அதற்குரிய செலவை நாம் பொறுப்பெடுக்கிறேன்னு எடுக்கிறது.
அதற்குரிய செலவை நாங்க செஞ்சு வந்தோம்னு சொல்லி சொன்னா நாளை மறுமையில் ரசூலுல்லாவோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தாலா தாரான். சில நேரங்கள்ல குடும்பத்திலேயே அனாதைகள் இருந்தால் இது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய வாய்ப்பு. அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்கு மனிதனுக்கு விட இருக்கக்கூடிய தடையை சொல்கிறார். மனிதனுக்கு நாங்கள் ரெண்டு கண்ணை கொடுத்திருக்கிறோம், ரெண்டு உதடையும் ஒரு நாவையும் கொடுத்திருக்கிறோம், சரியான வழியையும் பிழையான வழியையும் காட்டியிருக்கிறோம். பலக்கு தகமல் அக்கபா, இன்னும் அவன் சொர்க்கத்துக்கும் அவனுக்கு இடையில் இருக்கக்கூடிய அக்கபாவை தாண்டவில்லை என்று அல்லாஹு தாலா quran இல் சொல்லிவிட்டு அக்கபான்னா என்னன்னு சொல்றார். நீ சொர்க்கத்துக்கு போறதுக்கு தடையா இருக்கிற விஷயம் என்னன்னா பக்கு ரக்கபா, ஒரு அடிமையை விடுதலை செய், அல்லது வறுமையில் வாடக்கூடிய ஒரு அனாதைக்கு உணவளி, அல்லது பசி தாங்க முடியாமல் மண்ணில் புரண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு உணவளி. இதுதான் உனக்கும் சொர்க்கத்துக்கும் கிடைக்கக்கூடிய கெப்ப இல்லாம ஆக்கும் அல்லாஹ் தாலா சொல்றார். எங்களுக்கும் சொர்க்கத்துக்கும் இருக்கக்கூடிய தடையை இல்லாம ஆக்கக்கூடிய அம்சமாக இதை அல்லாஹு தாலா quran இல் சொல்கிறார். ஆக அனாதைகளை பொறுப்பெடுக்கிறது என்கிறது வந்து அல்லாஹு தாலா எங்களுக்கு அதாவது சதக்காக்கள் பெரிய ஒரு sadaqa. நாலாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உணவளித்தல். இதை யாரும் சதக்கான்னு நினைக்கிறது இல்லை. உணவளித்தல் என்கிறத islam அதாவது அமல்களில் அடிப்படையானதாகவும், ஏழைகளுக்கு உணவளிக்காமல் இருப்பதை குற்றங்களின் அடிப்படையாகவும் islam சொல்லுது. ஏன்னா ஒரு ஏழைக்கு உணவளிப்பதன் மூலமாக ஏழையின் பசி போறது மட்டுமில்லை, சில வேளை அவன் ஹராத்திலிருந்து நாங்க பாதுகாக்கிறோம். ஈராக்கில் இருக்கக்கூடிய இந்த பழைய யுத்தம் நடந்த நேரத்தில் அகதியாக போன பிள்ளைகள் சில தாய்மார்கள் விபச்சாரத்துக்கு போனார்கள். அவங்க சொன்ன காரணம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய பிள்ளைகள் பசியோடு வாடி சாவதை எங்களால் பார்க்க முடியாத நிலையில் இதுக்கு நாங்கள் வந்தோம் என்று சொல்றாங்க. அப்ப அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு உணவளிப்பது என்கிறது அந்த தவறுல இருந்து அவங்களை பாதுகாக்கிறதா இருக்கு. அனாதைகள் என்கிற நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கல்வியையும் அவருடைய மார்க்கத்தையும் பொறுப்பெடுக்கிறதுங்கிறது அவங்க தடுகட்டு போவதை விட்டு பாதுகாக்கிறதா இருக்கும். எவ்வளவு பெரிய நன்மை எங்களுக்கு தெரித்தரும், கண்ணுக்கு விளங்காத நன்மை. அவங்க ஒரு நல்ல நிலைக்கு வந்து அவங்க சமுதாயத்துக்கு பயன்படும் போதெல்லாம் அந்த நன்மையின் பங்காளியாக நாங்கள் மாறுவோம். ஆக இந்த sadaqa, இது சதக்காவுல ஒரு பகுதி. quran ல அல்லாஹு தாலா சக்கர் என்கிற நரகத்தில் இருக்கிறவர்களை பற்றி அவங்களே சொல்றாங்க. சொர்க்கவாசிகள் சக்கர் நரகவாசிகளை பார்த்து கேட்பாங்க, மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், நீங்கள் இந்த சக்கர் என்கிற நரகத்துக்கு வந்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்பாங்க. அவங்க சொல்ற முதலாவது காரணம் லம் நக்கும் மினல் முசல்லீன், நாங்க தொழல அதனால சக்கருக்கு வந்தோம்னு சொல்றாங்க. ரெண்டாவது வலம் நக்கூன் நுத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு நாங்க உணவளிக்கல அதனால சக்கருக்கு வந்தோம்னு சொல்றாங்க. ஏழைகளுக்கு உணவளிக்காதது நரகம் போறதுக்கு காரணமாக அமைந்த குற்றம் என்று இந்த வசனம் சொல்கிறது.
ஏழைகளுக்கு உணவளிப்பதை தூண்டாமல் இருப்பது ஒருவன் மறுமையை நம்பாமல் இருப்பதற்கான அடையாளமாக அல்லாஹு தாலா quran ல சொல்கிறான். அரைத்தல்லதி யுகஸிபு பித்தீன், மறுமை நாளை பொய்யாக்குவனை நபியை நீ பாத்தியா? யார் மண்மையை பொய்யாக்குறவன் கேட்டா, பொய்யாக்குறவன் யாருன்னு கேட்டா அனாதைகளை விரட்டுறவன், மறுமையை பொய்ப்பிக்கிறவன். நீங்க ஈமான் கொண்டு சொல்லலாம், ஆனா அல்லாஹ் பார்வையில அனாதையை விரட்டுபவன் மறுமையை பொய்ப்பிப்பவன். ஏழைக்கு உணவளிக்க உணவளிக்குமாறு தூண்டாதவன் மறுமையை பொய்ப்பிக்கிறவன். பிறர் பார்ப்பதற்காக தொழுபவன் மறுமையை பொய்ப்பிப்பவன். அற்பமான பொருளையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவாதவன் மறுமையை பொய்ப்பிப்பவன் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இது காபிரை பத்தி பேசின வசனம் இல்ல, முஸ்லிமை பத்தி பேசுற வசனம் இது. அப்ப ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டுதல் என்கிறதே islam மறுமை நாளை நம்புவதனுடைய அடையாளமாக சொல்லி காட்டுகிறது. ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த உணவளித்தல் இதுக்கு நீங்க அவரவர் சாப்பிடுற உணவு கொடுக்கலாம். பெரிய உணவு தான் அளிக்கணும்னு அவசியம் கிடையாது. hadees எப்படி வருதுன்னா, இத்தக்குன் இத்தக்கின் நார வலவு பிசிக்கித்தம், ஈச்சம்பழத்தின் பாதியை கொடுத்தாவது உன்னை நீ நரகத்திலிருந்து விடுவித்துக் கொள், காப்பாத்திக் கொள். நீ கொடுக்கிறது ஈச்சம்பழத்தின் பாதியாக இருந்தாலும் அதுவும் உன்னை நரகிலிருந்து பாதுகாக்கும் என்பதை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். சஹாபாக்களை பற்றி சொல்கிற போது அவங்க உணவளித்ததை அல்லாஹ் quran ல சொல்கிறார். அவர்கள் யுத்தீமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனா வ யதீமா வ அசீரா, அவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைதிகளுக்கும் உணவளிப்பார்கள். அந்த உணவை எப்படி அளிப்பாங்கன்னா, இன்னமா நுத்தீமுக்கும் லிவஜ்ஹில்லா, அல்லாஹ்வுடைய முகத்துக்காக இந்த உணவை நாங்கள் அளிக்கிறோம். லா நுரீது மின்கும் ஜஸா வலா சுக்கூரா, நீங்க எங்களுக்கு thanks பண்ணணும் என்கிற எதிர்பார்ப்பே எங்களுக்கு கிடையாது. நீ நன்றி செலுத்தி செலுத்தாம அது உனக்கும் உன் இறைவனுக்கும் உரியது. நாங்க உணவளிப்போம் அல்லாஹ்வுக்காக என்று சஹாபாக்கள் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் கைதிகளுக்கும் உணவளிப்பார்கள் என்பதை அல்லாஹ் தாலா quran ல சொல்லி காட்டுகிறார். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உணவளித்தல் என்கிறது சிறந்த ஒரு sadaqa. அதுவும் உணவளித்தல் என்கிறது ஏழைகளுக்கு உணவளித்தல். மிஸ்கீன் என்கிற வார்த்தையை சேர்த்து அல்லாஹ் quran ல சொல்றார். விருந்து நீங்க பணக்காரனுக்கும் கொடுக்கலாம். விருந்து என்கிறது உங்களை உங்களோட நேசமானவங்க, நெருக்கமானவங்க, உங்களை தேடி வாரவங்க, அவங்க பணக்காரனுக்கு நீங்க விருந்து கொடுக்கலாம். அதுக்கு ஈமான்ல ஒரு பகுதி தான். உணவளித்தல் என்கிறது quran லயும் hadees இலையும் சொல்லப்படுவது ஏழைகளுக்கு உணவளித்தல். உணவு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறவங்களுக்கு உணவளிக்கிறது. நீங்க உணவளிப்பதினால் அவங்களுக்கு ஒரு சிரமம் நீங்கும் என்கிற நிலையில் இருக்கிறவங்களுக்கு உணவளிக்கிறது. கையில தாராளமா இருக்குது, தின்ன இயலாதவங்களுக்கு நீங்க வழங்குறது வந்து உணவளித்தல் இந்த விருந்துல வரும். விருந்தளிப்பதும் நன்மைக்குரிய விஷயம்தான். ஆனால் இந்த அல்லாஹ் தாலா இங்கு quran ல சிறப்பித்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா ஏழைக்கு உணவளித்தல் என்கிற விஷயத்தை அல்லாஹ் தாலா quran ல சிறப்பித்து சொல்கிறார். சரி, உங்களுக்கு sadaqa பணமாக கொடுக்கவும் முடியாது, அல்லது உங்களுக்கு sadaqa ஜாரியா செய்ய முடியாது, அனாதைகளை பொறுப்பெடுக்க முடியாது, உணவளிக்க கூட உங்களுக்கு சிரமம், நீங்களே அடுத்தவங்களுடைய தயவுல வாழ்கிற நிலையில இருக்கிறீங்கன்னு சொன்னா இவங்களுக்கு sadaqa இல்லையா என்று கேட்டால் அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் இவங்களுக்கு நிறைய சதக்காவை மார்க்கத்துல சொல்லியிருக்கிறாங்க. வகௌலும் மஅரூஃபுன் sadaqa, நல்ல வார்த்தை சொல்வதும் sadaqa என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். கொடுத்து விட்டு சொல்லி காட்டக்கூடிய தர்மத்தை விட நல்ல வார்த்தை சொல்வதும் மன்னிப்பதும் சிறந்தது என்று அல்லாஹு தாலா quran ல சொல்கிறார். நல்ல வார்த்தை வார்த்தை பேசுறதுங்கிறது இதுக்கு இதுக்கு காசு தேவையில்லை, நல்லா பேச தெரிஞ்சா போதுமானது. இது கூட sadaqa என்று மார்க்கம் சொல்கிறது. ஆ கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் உங்களுக்கு என்ன தந்திருக்கிறான்றது உங்களுக்கு தெரியும், உங்களோட வளம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களால ஒரு அனாதையை பொறுப்பெடுக்க முடியுமா? அல்லது ஒரு படிக்கக்கூடிய பிள்ளையினுடைய படிப்பை பொறுப்பெடுக்க முடியுமா? அல்லது மதரசாவுல ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளையினுடைய அதாவது பொருளாதாரத்தை பொறுப்பெடுக்க முடியுமா? இதை நீங்க செய்யுங்க, நீடித்த நன்மை கிடைக்கும். உங்களை மௌத்துக்கு பின்னால அவங்க ஏதாவது நன்மை செய்வாங்க, அந்த நன்மையினுடைய பங்காளியே ஆகலாம். இது இல்லை என்றால் செய்யக்கூடிய இன்னும் பல வழிகளை எங்களுக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. சதக்காவை islam சொல்லியிருக்கக்கூடிய அமைப்பு வந்து ரொம்ப விரிவானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக sadaqa, உன் சகோதரனை நீ சிரித்த முகத்தோடு புன்முறுவல் பூத்த முகத்தோடு பார்ப்பதும் சதக்காவாகும். ஏன்னா நீங்க அவனை சிரித்த முகத்துல பார்க்க அவனுக்கு மனசுக்கு ஆறுதல் கிடைக்குது. இது நீங்க அவனுக்கு செய்யக்கூடிய ஒரு sadaqa என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்குண்டா ஒரு முறை ஒரு சஹாபி தொழுகைக்கு பின்னுக்கு வாராரு. ஏற்கனவே சஹாபாக்கள் தொழுதுட்டாங்க, தனியே நின்று தொழுகிறாங்க. உங்களில் யாராவது இவருக்கு sadaqa செய்ய விரும்புறீங்களா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அந்த சபையிலிருந்து அபூபக்கர் அவங்க வந்து அவரோட சேர்ந்து ஜமாத்தா தொழுகிறாங்க. அவர் தனியே தொழுதா கிடைக்கிற நன்மையை விட ஜமாத்தா தொழுதா மேலதிக நன்மை கிடைக்கும். அவர் தனியே நிற்கிறார், மற்றவங்க எல்லாம் தொழுதுட்டாங்க, நீங்களும் சேர்ந்து அவருக்கு ஒரு sadaqa செய்யுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவர் கூடுதல் நன்மை பெறுவதற்கு உதவி செய்யுங்கன்னு சொல்றாங்க. இதையும் islam sadaqa என்று சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மாமின் முஸ்லிமின் யக்ரிசு கரசன், யாராவது ஒரு முஸ்லிம் ஒரு மரத்தை நாட்டி அல்லது ஒரு விவசாயத்தை செஞ்சு அந்த மரத்திலே பறவை கூடு கட்டினால், பறவைகள் உணவு உண்டால் அதுவும் அவருக்கு சதக்காவாகும். நீங்க ஒரு மரத்தை நாட்டுறீங்க, அந்த மரத்துல பறவை கூடு கட்டினா உங்களுக்கு நன்மை கிடைக்குது. அந்த மரத்தின் கனிகளை பறவை சாப்பிட்டால் அதனால் உங்களுக்கு சதக்காவுடைய நன்மை கிடைக்குது என்று எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதே போல சதக்காயில உழைப்பும் சதக்காவாகும். அது தமிழை நாம சொல்றோம் சிரம தானம்னு சொல்றோம். கூலி எடுக்காம வேலை செய்யறதுக்கு சிரமத்தை தானமாக கொடுக்கிறோம் என்கிறதுனாலதான் சிரமதானம்னு சொல்கிறோம். நான் அடுத்தவனுக்காக பணம் கொடுக்க எனக்கு வழியில அடுத்தவனுக்காக சில சிரமங்களை தாங்கிக் கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாகனத்தில் இருக்கக்கூடிய ஒருவனுக்கு அவனுடைய பொருளை தூக்கி கொடுப்பது sadaqa. ஒருவர் வாகனத்தில் ஏறுவதற்கு உதவி செய்வதும் sadaqa. உங்களோட கையில வாளி இருக்குது, அடுத்தவருடைய அதுல கயிறும் இருக்குது, அடுத்தவருடைய கையில வாளி இருக்குது, கயிறு இல்ல. கிணத்துல தண்ணி அள்ளி உங்க வாளியில இருந்து அவர் வாளியில நீங்க ஊத்துனீங்கன்னு சொன்னா அதுவும் sadaqa. ரோட் தெரியாம ஒருவர் தடுமாறி கொண்டிருக்கிறவருக்கு சரியான ரோட்டை காட்டி கொடுக்கிறது sadaqa. ஒருவர் உங்கள்கிட்ட வழி கேட்கிறார், உங்களுக்கு அவருக்கு வழியை நீங்க சொல்றீங்க, அவரால் புரிஞ்சு கொள்ள முடியாம இருக்குது. கொஞ்சம் தூரம் நீங்க முன்னால போய் இந்த வழியால போங்கன்னு சரியான வழியை காட்டி கொடுக்குறீங்க. நீங்க அவருக்காக டைம் எடுத்திருக்கிறீங்க, நீங்க அவருக்காக சிரமத்தை பட்டிருக்கிறீங்க. இந்த சிரமம் நீங்க செய்யக்கூடிய sadaqa என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இதே போல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லா தொழிலிலும் சதக்காவுடைய வழியை அல்லாஹ் வச்சிருக்கிறார். நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க, இங்க இருந்து ஒருவரை ஹயருக்கு நீங்க கூட்டிட்டு போறீங்க, ரிட்டர்ன் வர போறீங்க, வார வழி நீங்க சும்மாதான் வாரீங்க, ரெண்டு பேர் நடந்துட்டு வராங்க, அவங்களை ஏத்திக்கு வந்து சந்தியில விட்டுட்டு போறீங்க. அவங்க உங்கள்ட்ட வளமையா ஹயர் வாரவங்களா இருக்க மாட்டாங்க, பிரச்சனை இல்ல. நடந்து போறவனுக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணீங்க, அதுக்காக நீங்க மேலதிக செலவு ஒன்றும் செய்யல, மேலதிக சிரமமும் இருக்கல, நீங்க செய்யக்கூடிய தொழிலில் வரக்கூடிய sadaqa. நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க, பன்னெண்டு மணி உங்களுடைய லஞ்ச் டைம், அப்பதான் ஒருவர் வந்து ஒரு வேலைக்கு வந்து நிக்கிறாரு, ரெண்டு நிமிஷம் செலவழிச்சு அந்த வேலையை முடிச்சு கொடுத்துடலாம். நாங்க சாப்பாடு டைம் முடிஞ்சது போக வாண்டா அவர் ஒரு அவர் ஒன் அவர் நிக்கணும். சில நேரம் அது அவருக்கு சிரமத்தை கொடுக்கிறதா இருக்கலாம். நீங்க என்ன செய்றீங்க, சரி அந்த ஒரு மனுஷன் ஒரு அவர் ரெண்டு அவர் காக்கிறதை விட நான் ஒரு என் ரெண்டு நிமிஷம் என் வேலை இல்லாத டைம், என் ஆஃப் டைம் இது, ரெண்டு நிமிஷத்தை இவனுக்காக நான் செலவழிக்கிறேன்னு நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களோட நேரத்தை நீங்க அவருக்காக sadaqa செய்றீங்க. இந்த சதக்காவுக்கு நன்மை இருக்குது. நன்மை மட்டுமில்ல, போற அந்த மனுஷன் நிச்சயமா dua செஞ்சுட்டு போவான். சில வேளை அஞ்சு மணி நெருங்குது, இந்த வேலையை எடுத்தா ஆபீஸ் டைம் முடியுது, நாளைக்கு வான்னு சொன்னா அந்த மனுஷன் நாளைக்கு வர்றதுக்கு எவ்வளவு சிரமத்தைப்பட வேண்டியிருக்கும். அவனுடைய சிரமத்தை தவிர்ப்பதற்காக நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் கடமை இல்லைன்னு சொன்னாலும் ரெண்டு நிமிஷம் மேலதிகமா செஞ்சீங்கன்னு சொன்னா அது sadaqa. சரியான டைமுக்கு வேலையை செஞ்சீங்கன்னா அது உங்களோட கடமை, சம்பளத்துக்கு நீங்க செஞ்ச வேலை. கடமையை மீறி நீங்க செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு sadaqa என்று islam சொல்கிறது. அந்த வகையில எங்களோட டைமை நாங்க sadaqa கொடுக்கலாம். இப்படி மார்க்கத்தில் சதக்காவினுடைய வகைகள் அதிகமா இருக்குது. ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லு தஸ்பீஹின் sadaqa. நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு சுப்ஹானல்லாஹ்வும் sadaqa, அல்ஹம்துலில்லாஹ்வும் sadaqa, அல்லாஹு அக்பரும் sadaqa, லா இலாஹ இல்லல்லாஹும் sadaqa, நன்மையை ஏவுவதும் sadaqa, தீமையை தடுப்பதும் சதக்கான்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுல எதை வேணுமானாலும் செஞ்சுட்டு போங்க. ஒருத்தருக்கு எல்லாம் செய்யக்கூடியதா இருக்கலாம், பாக்கியம் உள்ளவங்க.
சில பேருக்கு பணத்தால செய்ய முடியாது, உடலால செய்யக்கூடியதா இருக்கலாம், டைமால செய்யக்கூடியதா இருக்கலாம், அறிவால செய்யக்கூடியதா இருக்கலாம். உங்களால எதை செய்யமோ எதை செய்யுங்க. படுத்த படுக்கையா இருக்கிறீங்க, உங்களால எலும்பவோ நடக்கவோ எதுவுமே முடியாதா, தஸ்பீஹ் மூலம் நீங்க sadaqa செய்யுங்க. அப்ப சதக்காவுடைய வாசல் என்கிறது விசாலமானது, விரிவானது. islam இது எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி இலகுபடுத்தி இருக்கிறது. எனவே இந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்க islam த்தை ஃபாலோ பண்றதுக்கு, islam த்தை சரியா பின்பற்றதுக்கு, islam த்தை சரியா புரிஞ்சு கொள்வது மிக அவசியம். இது அப்படி இல்லைன்னு சொன்னா இது அல்லாஹ் சதக் பணக்காரனுக்கு சொன்ன வேலைன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இல்ல, இது எங்களுக்கும் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், எங்களுக்கும் இதை செய்யறதுக்கான வழி அல்லாஹ் தந்திருக்கிறான் என்கிற அடிப்படையில கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை விரிவாக புரிஞ்சு கொண்டால் மனம் தளராம மன திருப்தியோடு நாங்க செய்யறோம். அடுத்தவனுக்காக வேலை செய்யறோம் நினைக்காம இது அல்லாஹ்வுக்காக செய்யற வேலை என்று மன திருப்தியோடு, இது நாளை மறுமையில் எங்களுக்கு கூலிய தரும் என்கிற மன திருப்தியோடு செய்யக்கூடிய ஒரு நிலைமையை நாங்க பெறலாம். இந்த அடிப்படையில சதக்காவினுடைய விஷயத்தை விரிவாக புரிந்து கொண்டு அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய வளங்களுக்கும் வசதிகளுக்கும் ஏற்ப, ஆற்றல்களுக்கும் எங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கும் ஏற்ப இந்த சதக்காவுல பங்கெடுக்க முயற்சி செய்வோம். குறிப்பாக ரமலானுடைய மாதம், அதிலும் குறிப்பாக ரமலான்ல நபக்கா என்கிற பணத்தின் மூலம் செய்யக்கூடிய தர்மத்தை ரசூலுல்லாஹ் ஊக்குவிச்சிருக்கிறாங்க. எங்களுடைய வாய்ப்புக்கேற்ப செய்து இந்த கூலியை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.